அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து Silver Line Institute of Robotic Surgery அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஆரம்பிக்கிற ஒரு இதான் தான் இன்றைக்கி. அதாவது இது வந்து முதல் முறையாக திருச்சியில் ரோபோட்டிக் சர்ஜரி அப்படிங்கிறத வந்து சில்வர் லைன் ஹாஸ்பிட்டலில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ரோபோட்டிக் சர்ஜரின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மினிமல் இன்வேசிவ் சர்ஜரின்னு நம்ம சொல்லுவோம். சாவித்துவார சிகிச்சை இல்லைன்னா கீ ஹோல் சர்ஜரிஸ் இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சர்ஜரி இல்லாமல் லேப்ரோஸ்கோப்பியோட அடுத்த ஒரு பரிமாணம் இது. ஸோ லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரிலையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். பட் அதை விட ரோபோட்டிக் சர்ஜரியோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக துல்லியமான சிகிச்சை. இது வந்து அந்த சர்ஜரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரெசிஷன் இருக்கும். மிக மிக துல்லியமான ஒரு முறையில் இது வந்து அறுவை சிகிச்சை பண்ணலாம். அடுத்து வந்து உடம்புல சில இடங்களில் வந்து நம்மளால் ரீச் பண்ணவே முடியாது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும்னா கீழே வந்து வயிற்றோட அடிப்பகுதியில் அந்த பெல்விஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த இடத்துலலாம் நம்ம நார்மலாக ஆப்ரேஷன் பண்ணும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த ஒரு சில இடங்களில் ஒரு சில உறுப்புகளை போய் நம்மளால் பார்க்குறது, அறுவை சிகிச்சை பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து இப்போ ரோபோட்டிக் சர்ஜரியில் பண்ணலாம். அடுத்து வந்து நெஞ்சு பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா உணவு குழாய் கேன்சருக்கு பண்ணுறது, நுரையீரலில் ஆப்ரேஷன் பண்ணுறது, ஹார்ட் ஆப்ரேஷன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து நெஞ்சை கிழிச்சி அவ்வளோ பெரிய ஆப்ரேஷனாக இருக்கும், சரிங்களா? அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலமாக போட்டு உங்களுக்கு ரோபோட்டிக் மூலமாக பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு ரொம்பவே அட்வான்டேஜாக இருக்கும். என்னென்னா வலி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். சர்ஜரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக பண்ண முடியும். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சர்ஜரிஸ் கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ண முடியும். நுரையீரலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பகுதி எடுக்காமல் ரொம்ப ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட், அந்த கட்டி உள்ள பகுதியை மட்டும் நம்ம எடுக்கணும்னா கூட எடுக்கலாம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியாக முன்னாடி இருந்தது கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரோபோட்டிக் மூலமாக ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோபோட்டிக் சர்ஜரியோட அட்வான்டேஜஸ். பேஷண்ட் சைடில் நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா ரொம்ப சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு போயிடலாம், சரிங்களா? இப்போ நார்மலாக ஒரு கர்ப்பப்பை ஆப்ரேஷனுக்கே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருக்க மாதிரி இருக்கும். அதே லேப்ரோஸ்கோப்பினாலுமே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும். இப்போ ரோபோட்டிக் சர்ஜரியில் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணால் நாளைக்கே நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்கும், வலி ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் தழும்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றுமே இருக்காது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட போகிறனால அங்கங்கே ஒவ்வொரு தையல் மாதிரி தான் இருக்கும், சுத்தமாக தழும்பு கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் சர்ஜரியோட அட்வான்டேஜ். இது எல்லா பெருநகரங்களையும் வந்துருச்சு. சென்னையில் நிறையா இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையிலையும் இருக்குது. திருச்சியில் இதான் ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து இதை கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா?
இது கேஸ்ட்ராலஜி மட்டும்தான் நீங்கள் பண்ணுறீங்களா?
ஆ அப்படி கிடையாது சார். இப்போ ரோபோட்டிக் சர்ஜரியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா துறைக்கும் அந்த ரோபோட்டிக் சர்ஜரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை துறை, இங்கே இன்னும் ரெண்டு டாக்டர்ஸ், டாக்டர் விஜய் சாரதி, டாக்டர் சிவபிரகாஷ், நாங்கள் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அறுவை சிகிச்சை துறை. டாக்டர் அரவிந்த் பார்த்தீங்கன்னா கார்டியோதொராசிக் சர்ஜரி, அதாவது ஹார்ட் ஆப்ரேஷன், லங்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுறது. ஸோ அந்த ஃபீல்டுக்கும் ரோபோட்டிக் சர்ஜரி தேவை. டாக்டர் வினோத் கண்ணா பார்த்தீங்கன்னா அவர் வந்து யூராலஜிஸ்ட், சரியா? சிறுநீரக அறுவை சிகிச்சையும் பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்கில் பண்ண முடியும்.
டாக்டர் விஷ்ணுவும் டாக்டர் சங்கரும் பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரோ சர்ஜன்ஸ், சரிங்களா? ஸோ அந்த இரைப்பை ஆப்ரேஷன், குடல் ஆப்ரேஷன், என்ன மலக்குடல் ஆப்ரேஷன், ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் ரோபோட்டிக்கில் பண்ணலாம். ஸோ மொத்தத்தில் எல்லா துறைக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரோபோட்டிக் மூலமாக இப்போ அறுவை சிகிச்சை பண்ணனால முன்னாடி பண்ணுறதுக்கும் இப்போ பண்ணுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் அவங்க இருக்கிறது, பெட்டில் இருக்கிறது, அந்த பெட் சோர்ஸ் அந்த மாதிரிலாம்?
அதான் சார், பெட்டில் இருக்கிறதுக்கான அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். அதான் சார், இன்றைக்கி சர்ஜரி பண்ணுறோம், ஒரு சில சர்ஜரிஸ்லாம் இப்போ கர்ப்பப்பை ஆப்ரேஷன் இன்றைக்கி பண்ணுறோன்னா நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணுறோன்னா இன்றைக்கி சர்ஜரி நாளைக்கு டிஸ்சார்ஜ். ஹெர்னியா ஆப்ரேஷனும் இன்றைக்கி பண்ணுறோன்னா நாளைக்கு டிஸ்சார்ஜ். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே நம்மளால் டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சுத்தமாகவே வலி இருக்காது, எழுந்து நடந்துருவாங்க குயிக்காகவே. அண்ட் ரொம்ப ப்ரிசைஸாக பண்ண முடியும். ஸோ அப்சல்யூட்டாக பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு வந்து பெயின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்து மேஜர் ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஒரு புற்றுநோய்க்கான ஆப்ரேஷன்லாம் பண்ணுறோம்னா நார்மலாக ஒரு வாரம் பத்து நாள் இருக்க வேண்டிய பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுது, ஏழு நாள் ஆறு நாள்லேயே கூட வீட்டுக்கு போயிடலாம். அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட்டே கம்மியாயிடும். ஸோ அதுதான் நிறைய பேர் இந்த மாதிரி ஆப்ரேஷனில் வந்து ரொம்ப செலவு ஜாஸ்தி இருக்கும் இல்லை அந்த மாதிரிலாம் நினைக்கும் போது ஓவராலாக அவங்களோட ட்ரீட்மெண்ட் டியூரேஷனை கம்மியாயிடுது. ஸோ ஒரு வாரம் பத்து நாள் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் அஞ்சு நாள் தான் இருக்காங்க, ஆறு நாளே வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த சார்ஜஸே உங்களுக்கு வந்து கம்மியாயிடும். அண்ட் இப்போது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ சில்வர் லைனில் ஆல்மோஸ்ட் லேப்ரோஸ்கோப்பியில் என்ன நம்ம செலவாகுதோ அதே தான் நாங்கள் வந்து ரோபோட்டிக் சர்ஜரிலையும் இருக்குன்றதை நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறோம்.
அது கூட இருக்க அசிஸ்டன்ஸ் அந்த மாதிரி கேட்குறேன்.
ஆ அதாவது இப்போ ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும்னு வச்சுக்கோ. இப்போ நான் வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து அசஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ் இல்லாமல் இன்னும் ரெண்டு டாக்டர்ஸ் தேவைப்படுவாங்க, சரிங்களா? ரெண்டோ இல்லை மூணு பேரோ தேவைப்படுவாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துல ஓப்பன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த அப்டமனை நாங்கள் ரிட்ராக்ட் பண்ணி காமிக்கணும். எந்த இடத்துல நாங்கள் அறுவை சிகிச்சை பண்ணுமோ அங்கே இன்னொரு அசிஸ்டன்ட் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கணும். ஸ்டாஃப் வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுக்கணும், அதெல்லாமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரோட ரோலுமே வந்து அந்த ரோபோட் அந்த அதோட ஆர்ம்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக நாலு ஆர்ம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நாலு ஆர்ம்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வேலையை பார்க்குற மாதிரி தான். ஸோ ஒரு ஆர்ம் பார்த்தீங்கன்னா கேமராவை ஹோல்ட் பண்ணியிருக்கோம், இன்னும் ரெண்டு ஆர்ம்ஸ் வந்து அந்த ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சைக்கான ரெண்டு ஆர்ம்ஸ் வந்துடும். இது எல்லா கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட தான் இருக்கும். அந்த சர்ஜன் சொல்லிட்டு எங்களோட கண்ட்ரோல் இருக்கும். சரி, ரோபோனாலுமே ரோபோ போய் தனியாக ஆப்ரேஷன்லாம் பண்ணிடாது, அது ஒரு மெஷின் தான் அது. ஸோ மெஷினில் வந்து ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கும், அந்த கண்ட்ரோல் ஃபுல்லாக எங்ககிட்ட இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வந்து இங்கே மெஷினில் இன்னொரு இடத்துல பக்கத்துலேயே நாங்கள் உட்காந்துட்டு எங்கள் கையில் நாங்கள் பண்ணுற அந்த மூவ்மெண்ட் தான் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஒரு கேமரா எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல க்ளோஸாக காமிக்கணும், கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வரணும்னா நார்மல் ஆப்ரேஷனில் ஒரு லேப்ரோஸ்கோபி ஆப்ரேஷன் ஒரு அசிஸ்டன்ட் தான் பண்ண முடியும், சரிங்களா? அது போய் சில இடங்களை ரீச் பண்ண முடியாது, காமிக்க முடியாது. பட் இங்கே ரோபோட்டிக் சர்ஜரியில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மொத்த கண்ட்ரோல் எங்கள் கிட்டே இருக்கும், இதோட ஆர்ம்ஸ் எல்லாம் அவ்வளோ டெலிகேட்டாக இருக்கும். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கையோட மூவ்மெண்ட்டுங்கிறது ஓரளவுக்கு தான் நம்மளால் திருப்ப முடியும், இதுக்கு மேலே நம்மளால் திருப்ப முடியாது, இதுக்கு மேலே திருப்ப முடியாது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் ஆர்ம்ஸ்க்கு வந்து அந்த ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் வந்து நிறையா.
ஈஸியாக போய் நம்ம பண்ண முடியும்.
சார், இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறீங்கன்னா, டாக்டர் பண்ணுறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும். இதே ரோபோட்டிக் பண்ணுச்சுன்னா எவ்வளோ நேரத்தில் பண்ண முடியும்?
சார், அறுவை சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஏன்னா நம்ம இனிஷியலாக அதில் வந்து ட்ரெயின் ஆகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை வந்து ஓப்பன் ஆப்ரேஷனோட ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும் உங்களுக்கு. So overall duration of surgery கம்மி. சர்ஜன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ரொம்ப நுணுக்கமான ஆப்ரேஷன் பண்ண முடியும், மிக துல்லியமாக இருக்கும். பேஷண்ட் சைடில் அட்வான்டேஜ்னு நம்ம பார்க்கும்போது வலி கம்மியாக இருக்கும், தழும்பு இல்லாமல் இருக்கும், சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுவாங்க. ஓவரால் ட்ரீட்மெண்ட் டியூரேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகிடும்.
இப்போ நீங்கள் காஸ்ட் வேரிங் சொன்னீங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஹாஸ்பிட்டலுக்கும் உங்கள் இதுக்கும் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா, ரோபோட்டிக் மூலமாக ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா மற்ற ஹாஸ்பிட்டலை விட உங்களோட இது காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குமா?
லேப்ரோஸ்கோப்பியில் என்ன சார்ஜோ அதே தான் சார் இருக்கும் இங்கே.
சார் இப்போ
டெஃபினட்டாக நம்மளால் கம்மியாக கொடுக்க முடியும். ஏன் ஏன் நிறைய பேர் இதை கொண்டு வரல, அப்போ ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, ஒன்று வந்து காஸ்ட் ஃபேக்டர் சார். ரோபோவே வந்து பேசிக்கலி காஸ்ட்லியான ஒரு விஷயந்தான். செகண்ட் வந்து நம்ம பேஷண்ட்ஸ்க்கு இதனால வந்து காஸ்ட்டை கூடுற மாதிரி இருக்குமா அப்படின்னும் போது கிடையாது. இப்போ ஒரு ஒரு பர்டிகுலர் துறையில் மட்டும் நம்ம அந்த ரோபோ யூஸ் பண்ணோம்னா அது வந்து கஷ்டம், அது மீட் அவுட் பண்ண முடியாது.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க
இது அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து எல்லா துறையும் நாங்கள் சேர்த்துருக்கோம்.
இல்லை நீங்கள் சொன்னீங்க என்னன்னா ரோபோட்டிக்கில் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா ஒரு நாள் டூ டேஸில் போயிடலாம், வலி இருக்காது.
ஆமாம்,
அதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம்.
ஆ அதுதான் சார். அதோட இந்த காஸ்ட்டுக்கு மேட்ச் பண்ணிடுறோம் நாங்கள். இப்போ ரோபோனால எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜஸ் வந்து அவங்களோட சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறனால அடிஷ்னலாக அந்த லென்த் ஆஃப் ஸ்டே இருக்கு இல்லையா, டியூரேஷன் ஆஃப் ஸ்டே வந்து கம்மியாயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காஸ்ட் டிஃப்ரென்ஸே இருக்காது. பட் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு சுத்தமாக வலி இல்லாமல் இருக்கும், ரொம்ப சீக்கிரம் ஒர்க்குக்கு போயிடலாம் அவங்க. என்ன நிறைய அட்வான்டேஜ். பெருசாக தழும்போட வயிற்று கிழிச்சு நம்ம பண்ணக்கூடிய அத்தனை அறுவை சிகிச்சையுமே நம்ம ரோபோட்டிக்கில் பண்ண முடியும்.
தழும்பே வராதா?
தழும்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், உங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
சார் இப்போ மருத்துவத்துறையில் இசிஜிலேருந்து இப்போ இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் டிஜிட்டல் மயமாக இப்போ ரோபோட்டிக் முறையில் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த விழிப்புணர்வு எப்படி இருக்குது மக்கள்கிட்ட? இப்போ ரோபோட்டிக் மூலியமாக நம்ம பண்ணால் சீக்கிரம் போய் வீட்டுக்கெல்லாம் குணமாகுது, வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற விழிப்புணர்வு எப்படி இருக்குது மக்கள்கிட்ட?
சார், திருச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபெசிலிட்டி இல்லாததுனால நிறைய பேருக்கு தெரியல. பட் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையினால் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா போகக்கூடிய இடம் வந்து சென்னை இல்லை கோயம்புத்தூர் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ அது வந்து நம்ம திருச்சி மக்களுக்கு நம்ம போய் ரீச் பண்ணுறோம் கொடுக்குறோம் அப்படின்னா டெஃபினட்டாக எல்லாருமே இதை வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
இப்போ ப்ரெஸ் மீடியா மட்டும் நீங்கள் பேட்டி கொடுத்து பைக் கொடுத்து எங்களுக்கு சொல்கிறீங்க ரோபோட்டிக் இது.
ம்
மற்ற பொதுமக்களுக்கு வேற மாதிரி எப்படி ஒரு மாரத்தான் போட்டியோ வேற மாதிரி அதாவது எதுவும் விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்ப்பீங்களா?
சார், கண்டிப்பாக அது வரும் சார், கண்டிப்பாக வரும். இப்போ உங்களுக்கு நாங்கள் ப்ரெஸ்ஸில் சொல்கிற மாதிரி இப்போ அடுத்து நாங்கள் ஆன்லைன்லேயும் ப்ரொமோஷன் வைக்கிறோம்.
ம்.
இது இல்லாமல் மற்ற ஆக்டிவிட்டீஸும் நாங்கள் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு வந்து நாங்கள் அந்த புற்றுநோயிலேருந்து வென்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் ஒரு புற்றுநோயை வென்றவர்கள் தினம்னு ஒன்று வரும், சர்வைவர்ஸ் டேன்னு சொல்லிட்டு. அது வருஷா வருஷம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ரீசெண்டாக ஒரு மேரத்தான் கூட லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி ஈவெண்ட் வந்து இதுக்கும் நாங்கள் பண்ணுவோம்.
ஏன்னா கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு போய் ரீச் ஆகணும். நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் பண்ணுறோன்றது கிடையாது. நாங்கள் வெளில சொல்லணும்னா உங்களை உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நீங்கள் கொண்டு போய் ரீச் பண்ணுறது இல்லாமல் எங்கள் சைடில் மற்ற ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் நாங்கள் கண்டிப்பாக அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம்.
சார், பிசினஸ் ரீதியாக மட்டும் இல்லாமல் மருத்துவ முகாம் நடத்துறீங்களா?
சார், கண்டிப்பாக பண்ணுறோம் சார்.
இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களா, இல்லை இனிமேல் பண்ண போறீங்களா?
சார், இது இதுக்கு முன்னாடி நிறைய ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய மருத்துவ முகாம் ஆல்மோஸ்ட் மந்த்லி மந்த்லி ஒரு மருத்துவ முகாம் எங்கள் சைடில் நடக்குது. ஏன்னா இது இல்லாமல் புற்றுநோய் கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துவோம். சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் இந்த breast cancer awareness month October month பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து பிரஸ்ட் கேன்சருக்கு உண்டான அந்த ஸ்க்ரீனிங் கேம்ப்ஸு இது மாதிரி நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம்.